வணக்கம். உண்மையான கே முகத்தை வச்சுட்டு கேளுங்க. முகம் இல்லாதவங்களுக்கு நான் எப்படிங்க பதில் சொல்றது? முகம் இல்லாதவங்களுக்கு ம் முகமே இல்லை, எப்படி பேச? அது உண்மையா மனசனா இல்ல என்ன அதை பேய்கிட்ட பேசிட்டு இருக்கேன் நானு? ம் ஒரு மனசுனா மனச மாதிரி பேசணும். ஒரு மனசை இன்னொரு மனசனை மதிக்கணும். ஆ? என்ன சொல்றீங்க? மதிக்கணுமா வேண்டாமா? ஏங்க நான் அழகா தானே உங்களை அனைவரும் சிரம் தாழ்த்தி வணங்கி வாழ்த்தி தான் கூப்பிட்டேன். என்னத்துக்கு கூப்பிட்டேன்? தேவையில்லாத பேச்சு பேசுறதுக்கா? பிராணாயாமங்க, பிராணாயாமம். நாம ஒரு அழகா கூப்பிடலான்னு பார்த்தா அப்பதான் வேற ஏதாச்சும் ஒண்ணு வந்து.